Welcome to S K real estate. நம்ம சேனலுக்கு புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம டெய்லி போகிற வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்கும். டுடே பார்ப்போம் லேண்டு பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கருங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் பார்த்தா செஞ்சேரிமலை ஏரியா. செஞ்சேரிமலைலேருந்து அஞ்சு கிலோமீட்டர். அருமையான தோப்புங்க. நல்ல வாஸ்தோடு இருக்குது. ரெண்டு போரு, பத்து ஹெச்பி சர்வீஸ் இருக்குங்க. அருமையான செம்மண் பூமிங்க. நல்ல தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியா. லேண்டு பார்த்தீங்கன்னா அருமையான வாஸ்தோடு இருக்குங்க. தென்னை மரத்தை பார்த்தீங்கன்னா வயசு பதினஞ்சு வயசு இருக்குங்க. நல்ல அருமையான காப்பில் இருக்குங்க. நல்ல பாதுகாப்பான ஏரியாங்க. பக்கத்தில் வீடு நிறைய இருக்குது. காப்பு பார்த்தீங்கன்னா திராட்சை குளம் மாதிரி இருக்குங்க. போலாண்டம் உடுமலை மெயின் ரோட்லேயே இருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ரெண்டு கிலோமீட்டர் உள்ள வரணுங்க. செஞ்சேரி பக்கத்தில். இந்த லேண்டு ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டல் ப்ரைஸ் எண்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோசியபிள். நேரடியாக பேசினே விளைக்கிற வாய்ப்பு இருக்குது. அருமையான தோப்புங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். S K real estate phone number eight six seven five double nine double five two nine. நன்றி, வணக்கம். தார் ரோட்டு ஐம்பது அடி மட்டும் இல்லை. வணக்கம்.